8. திருவம்மானை. வாதவூரடிகள் திருவண்ணாமலையில் தங்கியிருந்தபோது சிறுமியர்கள் வீட்டு வாசலில் அம்மானை ஆடுதல் பாடுவதைக் கண்டு, நீங்கள் உலகவரை பாடாமல் இறைவனைப் பாடி அம்மானை ஆட வேண்டும் என்று கூறி பாடுமவற்றையும் புலப்படுத்த அம்மானைப் பாடலை பாடினார். இப்பிரபந்தத்தில் 20 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் அம்மானாய் என்று முடிவதால் இது திருவம்மானை என்று பெயர் பெற்றது.
திருவம்மானை. திருச்சிற்றம்பலம். செங்கல் நெடுமாலும் செந்திடந்தும் கால்பரிய பொங்கு மலர்பாதம் பூதளத்தை போழ்ந்தருளி.
எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னல் பெருந்துறையான்.
அங்கண நல்தனாய் அரைகூவி வீடருளும் அங்கருணைவார் கழலே பாடுதுங்காணம் மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் தாண்டருக்கு அரியான் எமக்கெளிய.
பேராளன் தென்னல் பெருந்துறையான் பிச்சேற்றி வாராவழி அருளி வந்து என் உளம் புகுந்த.
ஆரா அமுதாயலைகடல் வாய் மீழ்விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்காணம் மானாய். இந்திரனும் அயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனி வந்தருளி.
எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான்.
பல்தம் பரிய பரிமேற்கொண்டால் தந்த அந்தமில்லா ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடில் திரனும் தானில்ந்து பற்றியும் புற்றெழுந்தும் கால்பரிய.
தான் வந்து நாயேனை தாய்போல் தலை அளித்திட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து.
தேன் வந்த அமுதில் தெளிவில் ஒளி வந்த வான் வந்தவார்களே பாடுதுங்காணம் மானாய். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தெல்நல் பெருந்துறையான் பிச்சேற்றி.
கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை.
தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும் ஒல்லை விட யானை பாடுதுங்காணம் மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்தவார் ஒருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னல் பெருந்துறையால்.
காட்டாதன எல்லாம் காட்டி சிவங்காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி.
நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடைத ஆட்டாட்கொண்டாண்டவா பாடுதுங்காணம் மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னல் பெருந்துறையில்.
வேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகனை.
தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்காணம் மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தல் பெம்மான் பெருந்துறையான்.
பின் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் களி மதுரை.
மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவா மொத்துண்டு புன் சுமந்த பொல்மேனி பாடுதுங்காணம் மானாய். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலான் கோலமாவூர்தியான்.
கண்டம் கரியன் செவ்வேணியான் வெண்ணீற்றான் அண்ட முதலாகி நான் அந்தமிலா ஆனந்தம்.
பண்டை பரிசே பழ அடியார் கீழ்ந்தருளும் அண்டம் உய்யப் பொறுமா பாடுதுங்காணம் மானாய். விண்ணாளும் தேவருக்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மண்ணவர்க்கு மாண்பாயினில்தானை.
தன்னார்த்த வீழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் வாகனை பேணு பெருந்துறையில்.
கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்காணம் மானாய்.
செப்பார் முலை பங்கல் தென்னல் பெருந்துறையான் தப்பாமே தாள் அடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினால்.
அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்குவித்த அப்பார் சடை அப்பன் ஆனந்த வார்கழலே.
ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கானம் மானாய். மைப்பொழியும் கண்ணி ஏழ்மாலையனோடில் திரனும் எப்பிறவியும் தேட என்னை உந்தனில் நருளால். இப்பிறவி ஆட்கொண்டு இனிப்பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கள் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருக்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கானம் மானாய். கையார் வல்லை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள ஏன் பாய வண்டொலிப்ப.
செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் தெரிந்தானை அன்பர்க்கு.
மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கானம் மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்து இறந்து எய்த்தேனை.
உனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய.
போனவன் போல் வந்தெல்னை தண்டொழும்பில் கொண்டருளும் வானவல் பூங்கடலே பாடுதுங்கானம் மானாய். சந்திரனை தேத்தருளி தக்கன் தல் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சல் தலை அறிந்து
அந்தரவி செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த.
செந்தார் பொழில் புடைசூழ் தென்னல் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கானம் மானாய்.
ஊனாய் உயிராய் உணர்வாயில் உட்கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பில் கட்டியுமாய்.
வானோர் அறிய வழியமக்கு தந்தருளோ தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர்.
ஆனா அறிவாயளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கானம் மானாய். சுடுவேல் பூங்கொன்றை சூடி சிவன் திரள்தோள் கூடுவேல் கூடி முயங்கி மயங்கி நின்று.
உடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன்.
வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அண்ணல் ஏந்தி ஆடுவாள் சேவடியே பாடுதுங்கானம் மானாய். கிளி வந்த மெல் மொழியாள் கெழுளரும் பாதி அன்னை வெளிவந்த மால் அயனும் காண்பரிய வித்தகனை.
தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்திறங்கி என்னறிய என்னருளால்.
ஒளி வந்தன் உள்ளத்தில் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கானம் மானாய். முன்னானை மூவருக்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பில் ஜகனை பேணு பெருந்துறையில்.
மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை.
எல் நானை எல் நப்பல் என்பார்கட்கில் அமுதை அன்னானை அம்மானை பாடுதுங்கானம் மானாய். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொத்த குதிரையின் மேல் வந்தருளித்தல் நடியார்.
குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான் தொல் புகழே.
பற்றி இப்பாசத்தை பத்தர நாம் பற்றுவ.